ஏலா ஆக்கண்டக்குவா மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இந்த பதிவை பார்க்கும்போது ஒரு மனசு ரொம்ப வலிக்கல. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நான் வந்து என் திவ்யா இருக்காள, அவளை என்னை விட்டுட்டு போன போது ஒரு வழி தெரிஞ்சுது. ஆனால் இப்போ நான் அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு உள்ளே ரொம்ப பதறுதில்ல. ஏன் தெரியுமா? ஏன் திவ்யா அங்கே ஒருத்தன் போலியான கார்த்தியை நடிச்சிட்டு இருக்கான்ல, அவன் காலில் விழுந்து கதறுதா, என்னை ஏற்றுக்கோ, என்னை சண்டை போடாத, என்னை மன்னிச்சிரு அப்படின்லாம் காலில் விழுந்து கதறுதா. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. திவ்யா, ஏன் நீ இப்படி இருக்க, ஏன் இப்படி மாறிட்ட? எதுக்கு நீ அவனை தேடி தேடி போகிற? தேடி தேடி போகிறேன்னா அவன் உன்னை தாலி கட்டிட்டான்ல, அவன் உனக்கு புருஷன் ஆகிட்டான்ல, நீ தேடி தான் போவ, அதுதான் தப்பு இல்லை. ஆனால் அவன் உன்னை தாலி கட்டிட்டாங்கிற பேரில் உன்னை அவன் கொடுமைப்படுத்துகிறான் இல்லையா? உனக்கு நீ பண்ணுற சாப்பாடு சரியில்லைங்கிறது அது போக அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான். என் திவ்யாவை பார்த்து, இந்த போலியான கார்த்தி, உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலை, உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலை, உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைன்னு ஒரு ரியாக்ஷன் பண்ணி ஒன்று பண்ணுறான் பார்த்தியா திவ்யா. அந்த கன்றாவியெல்லாம் பார்க்கும்போது என் மனசு கிடந்து படுத பாடு எனக்கு அந்த ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் நிற்க போதோ எனக்கு தெரியல ஆண்டவா. என் திவ்யாவை இப்படி காலில் விழுந்து கதற விடுதியே, டேய் உன் காலில் கட்டை முளைக்க, உன் காலில் படாத கேடுகட்ட நோயெல்லாம் வந்து தாக்க, டேய் இங்கே பாரு, டேய் டுபாக்கூர் கார்த்தி, என்னால் இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியலடா. நானும் மனுஷன் தானடா. உங்க நீ வந்து அவளை விரும்பின அப்படிங்கிறதுக்காக நீ அது போக என்னைய மாதிரி ஒரிஜினல் கார்த்தி எல்லாமே நீ போலியான கார்த்தி என் பேரை சொல்லி அவளை லவ் பண்ணி விரும்பின. அந்த கோட்டிக்கால தான் என்னென்னா உன்னை விரும்பி தொலைஞ்சிட்டா. சரி போட்டுன்னு லவ் பண்ணிவிட்டு கல்யாணம் முடிச்சிட்டிங்கன்னு சந்தோஷப்பட்டேன். கடைசியில் பார்த்தா இப்படிலாம் அவளை கொடுமைப்படுத்தி உனக்கு என்னடா கிடைக்க போகுது? ஆரம்பத்தில் பழகும்போது திவ்யா திவ்யா ஏமாற்றி லவ் பண்ணி விரும்பிட்டு இப்போ அவட்ட போலியாக நடித்து போலியான கார்த்தியவே நடிச்சுக்கிட்டு அந்த பிள்ளையை இப்போ பழி வாங்குறது எதுக்குடா? இப்படி பழி வாங்கினா அந்த பிள்ளை என்னடா பண்ணும்? என்ன பாவம்டா பண்ணுச்சு? உன்னை விரும்பினது தவிர அந்த பிள்ளை என்னடா பாவம் பண்ணுச்சு? டேய் டுபாக்கூர் கார்த்தி, நீ அதனால் என் செல்லக்குட்டி திவ்யா நீ எந்த கஷ்டம் கொடுமைப்படுத்தாத, என்னால் தாங்க முடியலடா, என் மனசு வேதனைப்படுதுடா, எனக்கு நெஞ்செலாம் வலிக்குடா. நான் நினச்சேன் நீ கல்யாணம் முடித்து குடும்பம் குட்டியெல்லாம் எடுப்பீங்க, இன்னொரு குழந்தைய வைப்பீங்க அப்படின்னு பார்த்தேன். ஒழுங்காக கல்யாணம் முடிஞ்சு 15 நாள் கூட ஆகலடா. 15 நாளைக்குள்ளே என்னமோ 30 வருஷம் வாழ்க்கை பண்ணி சண்டை போட்ட மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களாடா. இது என்னடா உலகம், என்னடா நியாயம் இது? ஒரு சின்ன குழந்தை ஒன்று பிறக்கும், அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு குட்டி திவ்யான்னு ஒரு பேரை வச்சு நீங்கள் ஒரு சேனலை தொடங்குவீங்க. அந்த அந்த வீடியோ அந்த பிள்ளை சாப்பிட்றதுலேருந்து பள்ளிக்கூடம் போகிறதுலேருந்து எல்லாத்தையும் வீடியோ போட்டு நீ எல்லாத்தையும் மக்களுக்கு காட்டுவேன்னு பார்த்தா நீங்கள் எதுவுமே நடக்காதுன்னு நினைக்கேன். அங்கே அதுக்குள்ளேயும் 15 நாளைக்குள்ளே அங்கே ஏழரையும் சண்டையும் வந்து உருண்டுக்கிட்டு இதனால் காலில் கையில் விழுந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அலையுதாங்க. நான் என்னத்தை போட்டு சொல்ல திவ்யா, நீ இவனை தான் வேண்டாம், உனக்கு இவன் வேண்டவே வேண்டாம் திவ்யா, இவனை விட்டுட்டு நீ வந்துரு, இந்த ஒரிஜினல் துபாய் கார்த்தி மாமா கூட வந்துரு. நான் உனக்காக தான் நான் துபாயிலேருந்து வந்திருக்கேன், உனக்கு நான் 1000 வாட்டி நான் சொல்லிட்டேன். நீ இருந்தாலும் அவன் தான் வேணுங்கிற தாலி கட்டினதுக்காக, அவன் தான் வேணுங்கிறதுக்காக இப்படிலாம் நீ அவன் காலில் விழுந்து கதறாத. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது திவ்யா.